சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். அடியேன் இன்றைய பதிவுல உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய பதிவு அப்பரின் தாணுமாலயன் உழவாரப்படையின் நூத்தி இருபத்தி நான்காவது உழவாரப் பணியை பற்றிய ஒரு பதிவைத்தான். இந்த பணியை அடியார் பெருமக்கள் அனைவரும் Mayiladuthurai மாவட்டம் Sirkazhi தாலுக்கா நெம்மேலி வட்டத்திற்கு உட்பட்ட கழுமலை ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் அரூர் என்ற ஒரு குட்கிராமத்தில் வீற்றிருக்கும் சிவாலயத்தில் இவர்களுடைய பணியை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அடியார் பெருமக்கள் மேற்கொண்ட உழவார பணி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய இடத்துலதான். இந்த ஆலயம் தற்பொழுது நீங்க பார்க்கக்கூடிய புகைப்படம் ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு தோற்றம், இருந்த அமைப்பு. இந்த தோற்றத்துல இந்த ஆலயம் குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரி ஒரு ஆலயத்தை அமைத்திருக்கலாம் என்பது ஒரு தோராயமான கணக்கு. ஏன்னா பழைய மனிதர்கள் யாரும் தற்பொழுது அந்த கிராமத்தில் இல்லை. இப்ப இருக்கக்கூடியவர்களுக்கு கேட்டால் இந்த வருடங்களைத்தான் நாம் வந்து கணக்கிட முடிகிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் விநாயக பெருமான், விநாயக பெருமானுக்கு பக்கத்தில் சிவபெருமான், நந்தியம்பெருமான், இந்த மூன்று தெய்வங்களின் சிலைகள் தான் இந்த ஆலயத்தில் காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் பூஜை என்று பார்த்தால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபத்து அன்று சொக்கன் பானை கொளுத்தும் வைபவம் மட்டும்தான் சிவாச்சாரியர்களை கொண்டு இந்த ஆலயத்தில் ஒரு விழா நடைபெறும். அந்த விழாவில் ஊர் மக்கள் அனைவரும் கூடி அந்த விழாவை நடத்துவார்கள். அதை தவிர்த்து அந்த ஆலயத்தில் வேறு எந்த ஒரு விசேஷமான பூஜையோ எதுவுமே நடந்தது இல்லை. மற்ற நாட்களில் அவரவர் விருப்பம் போல் ஒரு விளக்கேற்றினால் உண்டு, இல்லை என்றாலும் இல்லை. அந்த ஆலயம் இது நாள் வரையிலும் இதே தோற்றத்தோடு தான் இருந்து கொண்டிருந்தது. ஒன்னரை வருட காலம் முன்பு இந்த ஆலயத்தை எடுத்து திருப்பணி செய்வதற்கான ஒரு பூஜை தொடங்கப்பட்டு, பூஜை தொடங்கப்படும் பொழுது அந்த மேற்கூரை அகற்றப்பட்டு பூஜை செய்தார்கள். மேற்கூரை அகற்றப்பட்ட நிலையில் இருந்தது. குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருட காலம் கடந்து விட்டது. அந்த ஒன்றரை வருட காலமும் அந்த திருப்பணி தொடங்குவதற்கான ஒரு ஆஹ் ஆயத்தமும் நம்மளால் செய்ய இயலவில்லை. திருப்பணி தொடங்குவதற்கான முயற்சியை எடுத்தாலும் அந்த வேலையை செய்ய முடியாமல் ஏதோ ஒரு இடர் இருந்து கொண்டு அதை செய்ய விடாமல் ஒரு தடையாக இருப்பது போல் அடியேனுக்கு உணர்த்தப்பட்டது. பொருள் உதவி இல்லையா, எதுவுமே நம்ம வந்து கணிக்க முடியல. பொருள் உதவினாலையா, மனிதர்கள் உதவியா, எந்த உதவி அப்படிங்கிறது, எதனால அந்த தடை ஏற்பட்டது அப்படிங்கிறது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு உண்மையாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து இதை எடுத்து கட்டணும் அப்படிங்கறதுலதான் ஒரு ஆர்வமா இருந்தாங்க. அந்த தருணத்துல இந்த இடர் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கு காரணம் இறைவனுக்கே வெளிச்சமானது. அப்படிப்பட்ட நிலையில் அடியேனுக்கு தோன்றின ஒரு விஷயம், சிவனடியார்களை கொண்டு தேவாரம் திருவாசகம் பாராயணம் செய்து அதற்குரிய பூஜை முறைகளை செய்து மறுபடியும் அந்த திருப்பணி தொடங்குவதற்கான ஒரு ஆயத்தத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கிருந்த அனைவரிடமும் பேசி அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த தாணுமாலயன் உழவாரப்படை குழுவினர் இந்த ஆலயத்தை இந்த ஆலயத்திற்கு வந்து அவர்களுடைய உழவாரத்தை மேற்கொண்டு அந்த இடத்தையெல்லாம் தூய்மை செய்து அவர்களுடைய மே மாத உழவார பணியினை இந்த கிராமத்தில் செய்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பு இறைவன் அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக கருதி என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற வார்த்தைக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய பணியை செய்திருக்கிறார்கள். இந்த தருணத்தில் அந்த தாணுமாலயன் உழவாரப்படையின் நிறுவனர் கமலக்கண்ணன் ஐயா அவர்கள் ஒரு முறை அந்த அந்த கிராமத்திற்கு சென்று நேரில் அந்த ஆலயத்தை பார்த்த பிறகு இந்த சுவாமியை பாலாலயம் செய்து இளங்கோவில் அமைத்து அதுல பிரதிஷ்டை பண்ணின பிறகுதான் இந்த திருப்பணி தொடங்க வேண்டும் என்று அவருக்கு உணர்த்தப்பட்டதை அவர் வெளிப்படுத்தினார். அந்த வகையில் கிராமத்து அன்பர்களோடு கலந்து பேசி இந்த மே மாத உழவார பணியும் இளங்கோயில் அமைக்கும் பணியையும் அப்பரின் தாணுமாலயன் உழவாரப்படை குழுவினருக்கு இறைவன் பணித்ததாக கருதி இந்த பணியை இறைவன் அவர்களுக்காகவே காத்திருந்து கொடுத்த ஒரு வாய்ப்பாக கருதி அந்த அடியார் பெருமக்கள் அனைவரும் ஆத்மார்த்தமாக அந்த பணியை செய்து அந்த பாலாலய பூஜையும் செய்து சுவாமியை இளங்கோவிலில் பிரதிஷ்டை பண்ணி செய்திருக்கிறார்கள். அந்த அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த உழவார பணியையும் அந்த பாலாலயம் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய பணியையும் வெகு சிறப்பாக விமரிசையாக செய்து முடித்திருக்கிறார்கள். அந்த கிராமத்து அன்பர்களுடைய ஒத்துழைப்போடு. பூஜை பற்றின பதிவுகளை அடுத்த வீடியோவில் உங்களோடு பகிர்ந்து மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.